அம்பேத்கர் குறித்து சர்ச்சை பேச்சு, அமித்ஷாவுக்கு எதிராக சிறப்புரிமை நோட்டீஸ் வழங்கினார் மல்லிகார்ஜுனா கார்கே. குறிப்பாக அம்பேத்கரை அவமதித்ததற்காக அமித்ஷாவுக்கு எதிராக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சிறப்புரிமை நோட்டீஸ் வழங்கியுள்ளார். மக்களவையில் அரசமைப்பு உருவாக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்தப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி இரண்டு நாள் விவாதத்தின் முடிவில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அண்மை காலமாக அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது பேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை உச்சரித்திருந்தால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும் என்றும் கூறியிருந்தார். இதற்கு எதிர்க்கட்சி கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற வளாகத்தில் ராகுல் காந்தி தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து இரண்டாவது நாளாக அமித்ஷாவை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். உள்துறை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக அமித்ஷா விலக வேண்டும் என்றும் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மாநிலங்களவையில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது உரிமை மீறல் நோட்டீஸ் வழங்கியுள்ளார். டிசம்பர் பதினேழு அன்று மாநிலங்களவையில் அம்பேத்கர் அவம அவமதிக்கும் வகையில் பேசியதற்காக ஒன்றிய உள்துறை அமைச்சரும் எதிராக மாநில எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே உரிமை மீறல் நோட்டீஸ் வழங்கியுள்ளார் என காங்கிரஸ் தகவல் தெரிவித்துள்ளது. அந்த நோட்டீஸில் தெரிவித்திருப்பதாவது, நாடாளுமன்ற மாநிலங்களவையில் கடந்த டிசம்பர் பதினேழு அன்று பேசிய அமித்ஷா அவை அவையின் சிறப்புரிமை மீறும் வகையில் அவையை அவமதிக்கும் வகையில் கருத்துரைகளை கூறியுள்ளார். அவர் பேசியது அம்பேத்கரையும் அரசியலமைப்பையும் அவமதிக்கும் வகையில் இருந்தது. எனவே நாடாளுமன்ற விதிகள் மற்றும் சட்டத்தின்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது.